எப்போது இறங்கல, வலிக்குது.
சுரேஷ் கொஞ்ச நேரம்ல, கொஞ்ச நேரம்.
இல்ல நானும்ல. டேய் போடா, இவன் ஒருத்தனுக்கே முதுகு தாங்க மாட்டேங்குது, உன்னைய வேற தூக்கணுமா? போடா. டேய் டேய் ப்ளீஸ்டா, நீ ஒரு வாட்டிடா போ அங்க.
டேய் நான்
என்னைய விட்டு ஓடுற.
சரி போல விடு. அடே வலிக்குதுடா, என்ன யாராவது பாருங்கடா.
டேய் ஜெகா, அவனை மாதிரி உன்னையும் தூக்கி போடணுமா? டேய் டேய் கொஞ்ச நேரம்டா, அவனை எவ்வளோ நேரம் வச்சிருந்தேன், நீ கொஞ்ச நேரம் வச்சிருந்தேன். அப்ப என்ன யாரும் தூக்குவா? நம்ம சதீஷ் தூக்குவான் இரு.
தூக்குவேன்ல, தூக்குவேன், நல்லா தூக்குவேன். என்னைய தூக்கி கீழே போடுவியே, உங்களை தூக்கிட்டு நான் திரியேன். ஏன் அனு வீடு? ஏ பூவு.
என்ன என்ன?
உன்னை இல்ல அனு, பூவை. என்னல சொல்லு.
இழுக்காதல.
இவனுங்க வேற. இல்ல நீ எங்கேயோ கிளாஸ் போறியாமே, எங்க அம்மாவும் அங்கே போக சொல்லி நச்சரிப்பு, அதான் எங்க போறேன்னு கேட்க கூப்பிட்டேன். எனக்கே தெரியாதுடா, அனுக்கு தான் தெரியும். அனுட்ட கேளு.
அனு கிட்டயா? அனு எல்லாம் கேட்டுச்சு கேட்டுச்சு. சாயங்காலம் ரெடியா இருங்களே, கூட்டிட்டு போறேன். அனு நாங்களும் வாரோம், எங்களையும் கூட்டிட்டு போ. அனு நானும். யார் யார் வரியெல்லாம் சதீஷ் வீட்டு முன்னாடி ரெடியா இருங்க, 4 மணிக்கு வந்து கூட்டிட்டு போறேன்.
ஆ சரி.
ஆமா, அது என்ன கிளாஸ்? இது வேறயா? என்ன கிளாஸ்னே தெரியாம தான் சேர போறியாடா?
நாங்க எங்க சேர்ந்தோம்? எங்க வீட்டுல தான் சேர சொல்லி பாடா படுத்துறாங்க. சிரிக்கிறீங்களா? சிரிங்க, நல்லா சிரிங்க. எங்க வாழ்க்கையே சிரிப்பாதான் கிடக்கு.
சரி சரி, ரொம்ப பேசாத போ. சாயங்காலம் ரெடியா இருங்க, வந்து கூட்டிட்டு போறேன்.
அனு, அது எந்த கிளாஸ்ன்னு சொல்லவே இல்லையே.
டைப் கிளாஸ்ல. அதுக்கு ஏதாவது படிக்கணுமோ?
திரும்பியும் படிப்புன்னா என்னால முடியாதுல.
அதெல்லாம் ஒன்றும் படிக்க தேவையில்லை, கூட்டல் கழித்தல் தெரிஞ்சா மட்டும் போதும். டைப்பை அடிக்க வேண்டியதுதான், படிக்க வேண்டியதில்லை.
அப்பாடா, இப்பதான் என் வயித்துல பாலை காய்ச்சினேன். சரி வாங்கல, வீட்டுக்கு போவோம். சாயங்காலம் சாப்பிட்டு தூங்கிட்டு சாயந்தரம் எந்திரிச்சு கிளாஸுக்கு போவோம்.
இடியே விழுந்தாலும் நம்ம பூவுக்கு சோறு தான் முக்கியம் இல்ல பூவு?
போல.
சரி வாங்க வீட்டுக்கு போவோம், டைம் ஆயிடுச்சு.
எம்மா பாத்தியம்மா, பாகிஸ்தான்காரங்களே இந்தியா அழிக்க என்ன திட்டம் போறாங்கன்னு. பாவி பயலுக, நாங்க வாட்டுக்கு திங்கிறோமா தூங்குறோமான்னு இருக்கோம். எங்களை அழிக்கிறதுக்கு இவ்வளவு வேலை பார்க்குறாங்களே. எம்மா, அந்த கதையெல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்ப இந்தியா பாகிஸ்தான் மேல ஏதோ போர் தொடுத்துருக்கான். போரா? ஆமாம்மா, அதான் இந்த குண்டு போடுவாள்ல அது. யாரு யாரு மேல குண்டு போடுறான்னு யாருக்கு தெரியுது? நம்ம வாட்டுக்கு சிவனேன்னு தூங்கிட்டு கிடக்குறோம். நம்ம மேல எதுவும் வந்து விழுந்துடாம இருந்தா சரிதான். அட போம்மா, கிறுக்கு மாதிரி பேசுவேன். ம், ம். பயணம் இன்னும் காணாமே. காலையில 10 மணிக்கு போனேன், மணி 1 ஆச்சு, இன்னும் ஆளை காணோம். எங்கிட்டு போய் சுத்திக்கிட்டு கிடக்குறான்னு தெரியல. வரட்டும், காலகையெல்லாம் முறிச்சு போட்டுடுறேன். வந்துட்டான், அலறிட்டே வரான். வரு. ஏன்டா எதுக்கு அலற?
பசிக்குது, சோறு ஓடு.
இங்க வா நீ முதல்ல. காலையில 10 மணிக்கு போனேன், மணி என்ன? மணி 1. இப்ப வர.
அதெல்லாம் இருக்கட்டும், இது என்னது முதல்ல?
French fries.
எம்மா, எனக்கு எங்கம்மா பிரெஞ்சு ஃப்ரைஸ்?
அது பிரெஞ்சு ஃப்ரைஸ் இல்ல, ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ்.
ஏதோ ஒண்ணு. எனக்கு?
அடே, அது நான் செய்யல, அவ ஏதோ செஞ்சு தின்னுகிட்டு இருக்கா. இரு, சோறு போட்டு கொண்டாரேன்.
ராஜா ராஜா தி ராஜன் இந்த ராஜா.
எம்மா, என்னோட பிரெஞ்சு ஃப்ரைஸ் புடுங்கி திங்கறாமா.
குஜா துக்காதே வேறு எங்கும் குஜா.
எரும மாடு பயலே, குடுடா முதல்ல.
ஆ ஆ எம்மா, முடிய பிடிச்சி இழுக்குடா.
குடு குடு.
அம்மா அம்மா.
அடியே, என்னடி பண்ற? முடிய விடுறி. அம்மா, என்னோட பிரெஞ்சு ஃப்ரைஸ் புடுங்கி திங்கிறாமா, குடுக்க சொல்லுமா. நீ ஏன்டா அவள்கிட்ட போய் எடுக்கிற?
அம்மா, நான் தின்னதே இல்லம்மா, கொஞ்சோண்டு எடுத்து தின்னுட்டு தரேம்மா.
அடியே, அவன் கொஞ்சம் தின்னுட்டு தருவான், கொஞ்சம் இரு. அம்மா, அவன் முழுத்ததே தின்னுடுவாம்மா, தர சொல்லுமா, நானே தரேன் அவனுக்கு. அதான் அவன் தரேன்னு சொல்றான்ல, போய் உட்காரு, தருவான். ஏலே, எந்திரிச்சு உட்கார்ல.
என்னம்மா?
இங்க ஏதோ கிளாஸ் எல்லாரும் போறாங்க, நீயும் போலாம்னு சொன்னேன்னு என்னெல்லாம் பண்ணி வச்சிருக்க? போறியா என்ன?
எம்மா, கேட்டுட்டு வந்திருக்கேம்மா. சாயந்தரம் அனு கூட்டிட்டு போறேன்னா. வீட்லயே இருக்க விடுறதில்ல.
எம்மா, இவன் பொய் சொன்னாலும் சொல்லுவான். என்னல, ஒழுங்கா போறியா என்ன?
எம்மா, நெசமா தாம்மா சொல்றேன். வேணா சாயந்தரம் அனு கூப்பிட வருவா, அப்ப நீ ஏன் வேணா பாத்துக்க.
எம்மா, எனக்கு என்னமோ இவன் மேல நம்பிக்கை இல்லை. இவன் கிளாஸுக்கு போறேன்னு சொல்லிட்டு எங்கதான் ஊர் சுத்த தான் போவான். நீ எப்ப பாரு என் பிள்ளைய பத்தி குறை சொல்லிட்டே இருக்காத, அவன் கிளாஸ்க்கு போவான்.
நீதாம்மா என்னை பெத்த தாய், என்னை இவ்வளவு நம்புற. யாரையும் நீ இப்படி நம்புனதே இல்லம்மா.
சரி சரி, ரொம்ப நடிக்காத, இரு, சோறு போட்டு கொண்டாரேன்.